யாழ் மாவட்டத்தில் வடக்கில் காணப்படுகின்ற பழங்களை அடிப்படையாக வைத்து உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லிக்கோடியல் மற்றும் grapes cordial, mix fruit cordial, pineapple cordial, orange cordial மற்றும் இந்த பழச்சாறு சார்ந்த நேரடியாக குடிக்கக்கூடிய ஃப்ரூட் ட்ரிங்க்ஸ் பானங்களை பிரதானமான உற்பத்தியாக நாங்கள் உற்பத்தி செய்து வருகின்றோம். சுய பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டு எமது பிரதேசங்களிலே இருக்கின்ற ஊழியர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி அதனூடாக இந்த நிறுவனத்தை சுய பொருளாதாரத்தின் அடிப்படையான ஒரு கொள்கையிலே நடாத்தி வருகின்றோம்.
இலங்கையின் வடகிழக்கு பகுதிகள் என்றுமே சுவையான பழங்களுக்கு பெயர் போனவை. மா, பலா, வாழை, திராட்சை, கொடித்தோடை, பப்பாசி போன்றவைகள் இங்கு அநேகமாக விளைவிக்கப்படுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தால் பலரும் தங்கள் வாழ்க்கை முறைகளை மாற்ற வேண்டி இருந்ததால் அந்த காலத்தில் வாழ்ந்த சில விவசாயிகள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க வழி தேடினார்கள். அந்த தேடலின் ஒரு பகுதியாக மா மற்றும் திராட்சை பழங்களை பழச்சாறாக நசுக்கி விற்பனை செய்ய தொடங்கினார்கள். இது படிப்படியாக சிறு சிறு தொழில் நிறுவனங்களாக வளர்ச்சியடைய தொடங்கியது. அப்படி உருவான நிறுவனங்களுள் ஒன்றுதான் வெஸ்டா.
நான் சுந்தரலிங்கம் பாயிசன், யாழ்ப்பாணத்திலே ஆனக்கோட்டை என்ற பிரதேசத்திலே Vesta food and beverages industries என்ற ஒரு ஸ்தாபனத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனது தந்தையாரான கந்தையா சுந்தரலிங்கம் அவர்களால் இந்த நிறுவனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்துக்கான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமே கொழும்பிலிருந்து தருவிக்கப்பட்ட காலப்பகுதியிலே பிரதானமாக இந்த ஃப்ரூட் ட்ரிங்க்ஸுக்கான பாரிய கேள்விகளும் அதற்கான தேவைகளும் காணப்படும் இடத்தில் அந்த காலத்திலே கப்பலில் தான் உணவு உற்பத்தி சாமான்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். ஆகவே அது அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மட்டுமே இங்கு கொண்டு வரக்கூடியதாக இருந்தபடியால் எனது தந்தையார் இப்படியான உற்பத்திகளை நாங்கள் எமது பிரதேசத்துக்கான உற்பத்திகளை எமது பிரதேசத்திலேயே கொள்வனவு செய்து உற்பத்தி செய்ய வேண்டும். அதனூடாக வந்து இங்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதோடு கூடிய ஒரு உற்பத்தி சந்தையை நாம் உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையிலே தான் இந்த நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒரு பழச்சாறு உற்பத்தி நிறுவனமாக ஆரம்பித்தார். அந்த காலப்பகுதியிலே அவர் ஒரு சிறிய அளவிலேயே இந்த நிறுவனத்தை தனது குடும்பமும் ஒரு சில ஊழியர்களுக்குமான ஒரு வேலை திட்டமாக அதை கொண்டு சென்று கொண்டிருந்தார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மட்டும் அவர் அவர் தலைமையிலே இந்த நிறுவனம் ஒரு சிறிய அளவில் நடைபெற்று கொண்டிருந்தது. அவருடைய சுய இனம் காரணமாக நான் அதன் பிறகு இந்த நிறுவனத்தை பொறுப்பெடுத்து பழம் சார்ந்த உணவு உற்பத்திகளை நான் மேற்கொண்டு வருகிறேன்.
தனது தந்தையின் சுகயீனத்தால் நிறுவனத்தை பொறுப்பேற்ற வாகீசன் தனது வியாபார நுணுக்கங்கள் மூலமாகவும் ஊழியர்களின் ஒருமித்த உழைப்பாலும் தனது நிறுவனத்தை ஜிஎம்பி தரம் பெற்ற உற்பத்தி நிறுவனமாக்கினார்.
பிரதானமாக நாங்கள் நெல்லி கிரஸ் உற்பத்தியை மேற்கொண்டு வருகிறோம். அது எங்களுக்கு வடக்கு கிழக்கை தாண்டி ஏனைய பகுதிகளுக்கு நாங்கள் அதை விற்பனை செய்யக்கூடிய தன்மை காணப்படுகிறது. ஏனென்றால் வடக்கில் தான் ஒரு தேவையான நெல்லிக்காய்க்கான உற்பத்தி பெரும்பாலும் கூடுதலாக காணப்படுகிறது. அதை அடிப்படையாக கொண்டே நாங்கள் நெல்லி கிரஸ் உற்பத்தியை கூடுதலாக செய்து வந்த போதிலும் அடுத்த கட்டமாக நமக்கு தனிய நெல்லிக்கிரஸ் உற்பத்தியையோ கிரேப்ஸ் கோடியல் உற்பத்தியையோ செய்து கொண்டிருக்காமல் தென் பகுதியிலிருந்து வரக்கூடிய வேறு ப பழச்சாறுகளுக்கான கேள்வியும் இங்கு காணப்பட்டது. ஆகவே நாங்களே அந்த பழச்சாறு உற்பத்திகளை மேற்க மேற்கொள்ளக்கூடாது என்ற அடிப்படையிலே மிக்ஸ் ஃப்ரூட் கோடியல், பைனாப்பிள் கோடியல், ஒரேஞ்ச் கோடியல் மற்றும் பெசன் ஃப்ரூட் கோடியல் ஆகிய பழச்சாறுகளை சீசன் அடிப்படையில், அதாவது சீசன் அடிப்படையில் வருகின்ற பழங்களை வைத்து நாங்கள் பழச்சாறு உற்பத்திகளை மேற்கொண்டு வருகின்றோம். பாரிய நிறுவனங்களிலே பழங்களை கொள்வனவு செய்து அதை வந்து குளிர்சாதன பெட்டிகளிலே பாதுகாத்து பின்னர் அதை பாவிக்கின்ற பொழுது அதனுடைய உண்மையான ஃப்ரெஷ் தன்மையானது காணப்படுவது குறைவாகவே காணப்படும். நாங்கள் உடனடியாக அந்த பழங்களை கொள்வனவு செய்து அதை குறுகிய காலத்திலே உற்பத்திகளை மேற்கொள்கின்ற போது அதனுடைய தரமானது கூடியதாக காணப்படுகிறது. அத்துடன் மது பிரதேசத்திலே காணப்படுகின்ற பழங்களை பயன்படுத்தி நாங்கள் செய்கின்ற போது நமக்கான உற்பத்தி செலவானது குறைவாக காணப்படுகிறது. அதனூடாக நாங்கள் மக்களுக்கான ஒரு சிறந்த உற்பத்திகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
யாழ்ப்பாணம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகரம் மட்டுமல்ல, பல்வேறு பழ வகைகளின் வளமான நிலமும் கூட. இவ்வளத்தை ஒரு வாய்ப்பாக இனங்கண்டு உள்ளூர் உற்பத்திகளை சர்வதேசத்திற்கு விநியோகிக்க துடிக்கும் வாகீசன் போன்ற ஒவ்வொரு முயற்சியாளர்களும் ஊக்குவிக்கப்பட வேண்டியவர்களே.
இதுவரை காலமும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் மட்டுமே எமது உற்பத்திகளை நாங்கள் விநியோகம் செய்து கொண்டு வருகின்றோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் இலங்கை முழு முழுவதும் எமது உற்பத்திகளை விநியோகம் செய்வதே அடுத்த கட்ட இலக்காக காணப்படுகின்றது.